கிறிஸ்தவர்களிடையே மிகவும் பிரபலமான ஒரு வசனம் இருக்கு. அதாவது யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இந்த வசனம் தெரியாத கிறிஸ்தவர்கள் ரொம்பவே கம்மி. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய ஜெபங்கள்ல, நம்மளுடைய வார்த்தைகள்ல, இன்னும் பிரசங்கங்கள்ல அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தையை நம்ம படிக்கும்போது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய குழப்பமே என்னன்னா, நம்ம சும்மா இருந்துட்டா போதும், ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்வார், நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு வகையில அது சரிதான். சில நேரங்கள்ல நமக்கு தேவையில்லாத காரியங்களை நம்ம நம்மளுடைய ஞானத்தை பயன்படுத்தி செய்யறோம். அந்த நேரத்துல ஆண்டவர் மௌனமா இருந்துடுறாரு. ஆண்டவர் அந்த காரியத்துக்காக எந்த கிரியும் செய்யாம நீ செய்வது வரைக்கும் செய் அப்படின்னு சொல்லி சைலண்டா இருந்துடுறாரு. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணணும்னா அப்ப நம்ம சும்மா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா சும்மாவும் இருக்கணும். அதே நேரத்துல நம்மளுடைய மனதை நாம சமாதானமா பாதுகாத்துக்க வேண்டி இருக்கு. இதே வசனத்தை நம்ம இங்கிலீஷ்ல படிக்கும்போது ஹோல்ட் your peace அப்படின்னு வாசிக்கிறோம். அதாவது நம்மளுடைய சமாதானத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்கள் சும்மா இருங்கள் அப்படின்னு சொன்னா நீங்கள் எதை குறித்தும் சிந்திக்காம, எதை குறித்தும் யோசிக்காம, ரொம்பவே மனசை போட்டு குழப்பிக்காம உங்களுக்குள்ள சமாதானத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்கு. சில நேரங்கள்ல நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கிறோம், எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ள ஒரு பிளான் பி இல்லைன்னா பிளான் சி அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது ஒருவேளை ஆண்டவர் செய்யலைன்னா அடுத்ததாக யார்கிட்ட போகலாம், இந்த காரியத்தை யார்கிட்ட கேட்டா இது சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த யோசனை இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பீஸை நம்ம ஹோல்டு பண்ணிக்க முடியாது, அதாவது சமாதானத்தை பாதுகாத்து கொள்ள முடியாது. இதனால ஆண்டவர் யுத்தம் செய்வதும் தடைபடுது. ஸோ நம்மளுடைய காரியத்துக்காக நமக்கு எதிராக எழும்பி வரும் பிசாசின் வல்லமைகளுக்கு எதிராக ஆண்டவர் யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா சில நேரங்கள்ல நாம சும்மா இருக்க வேண்டியிருக்கு. அதே போல சில நேரங்கள்ல நம்ம நம்மளுடைய சமாதானத்தை, நம்மளுடைய இருதயத்தின் சமாதானத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்கு. அப்படி நம்ம பாதுகாத்து கொண்டால் மட்டும்தான் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காக யுத்தம் செஞ்சா அவங்களுக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. அதே மாதிரி கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமா யாராலையும் நிற்க முடியாது. எனவே இன்னையிலிருந்து கர்த்தர் யுத்தம் பண்றதுக்கு நம்ம இடம் கொடுப்போம். அதற்காக நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.